Hello friends, welcome to Vidya Views.
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில். பாண்டிச்சேரியில் நிறைய விஷயம் ஃபேமஸ். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்பெஷலாக சண்டேயில் நடக்கிற சண்டே மார்க்கெட் தான். அதுவும் காந்தி ரோட்டில் இருக்கிற சண்டே மார்க்கெட்டை மட்டும்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சண்டே மார்க்கெட்டில் நமக்கு தேவையான எல்லா விஷயமே ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்குங்க. இதுதான் காந்தி ரோடு சண்டே மார்க்கெட். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிளாட்ஃபார்ம் சைட்லேயுமே எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கும். ஜுவல்லரிஸ், ஆக்சசரிஸ் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அது இல்லாமல் ட்ரெஸ்ஸு, க்ளோத்திங்ஸு, டிஷர்ட்ஸ், ஜீன், இந்த மாதிரி எல்லா விஷயம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுங்க. குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்கூல் லஞ்ச் பேக்ஸ்லாம் மேக்ஸிமம் ஒரு one fifty to two hundred ருபீஸ்லேயே கிடைக்குதுங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. அழகான பீங்கான் ஜாடி எல்லாமே இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு தேவையான வால் ஹேங்கிங்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. எல்லாமே ஹேண்ட்மேடு தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. Full dining set, crockery sets. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி அழகான பீட்ஸு. எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கடை தான். ரொம்ப அழகழகான வந்து விளக்கெல்லாம் இருந்ததுங்க. நம்ம அழகாக வீட்டுக்கு வாங்கி பூஜையெல்லாம் வந்து பண்ணலாம். இப்போ இந்த கையில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பேக் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது.
இந்த மாதிரி ஜூட் பேக்ஸ் கூட நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக்கை நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ரங்கோலி அச்சு கிடச்சிது. இந்த அச்சுமே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டுவெண்ட்டி டென் ருபீஸ்ன்ட்டு சைஸ் வைஸ் டிஃபர் ஆகுது. இப்போ அவர் போட்டுட்ருக்கிறது தேர்ட்டி ருபீஸ் அச்சு. இதெல்லாம் டென் ருபீஸ் அச்சு. நான் வந்து ஒரு எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டுன்னு வாங்கினேன் வீட்டுக்கு. இந்த அச்சிலே நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இந்த சண்டே மார்க்கெட்டோட ஸ்பெஷாலிட்டியை வெறும் சண்டேஸில் மட்டும்தான் இருக்கும். அதுவும் மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து நைட் டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். இது வந்து த்ரீ டி வால் ஹேங்கிங்ஸ் இல்லைன்னா வால் பேப்பர் மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க்கெட் பிளேஸ்லாம் போகும்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பார்கெயின் பண்ணி பேசி வாங்க முடியும் எல்லா ஐட்டமும். வீட்டுக்கு தேவையான எல்லா பிளாஸ்டிக் பொருட்களும் ஒரே கடையில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், Blankets and bed spreads. இந்த மாதிரி கலர் கலர் துப்பட்டாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த மாதிரியான ஆன்டிக் பீசஸ் அண்ட் யூனிக் மெட்டீரியல்ஸும் நமக்கு கிடைக்கிது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட வாங்கி கிஃப்ட் பண்ணலாம்.
இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி டு ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் எடுக்கலாம்.
மாதிரி ரோட் சைட் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாசோ பேண்ட்ஸு, க்ராப் டாப்ஸு இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இங்கே நீங்கள் ஈஸியாக பார்கெயினும் பண்ணி வாங்க முடியும். கலர் கலராக ஜும்காஸ் எல்லாமே இங்கே சூப்பராக கிடைக்குது. எனக்கு ட்ரெஸ்க்கு மேட்சாக ட்ரெண்டியான ஜும்காஸ்லாம் வேணும்னா நான் இங்கே தான் எடுப்பேன். டெய்லி வேர் ஹேண்ட்பேக்ஸ்லாம் இங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. ஸோ வளையல்லாம் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் இங்கே வாங்க முடிஞ்சுது. ஸோ துப்பட்டாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டிலேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குமே நல்லாவே கிடச்சிது. பார்த்தீங்கன்னா எல்லாமே two fifty to three hundred ருபீஸில் தான் இருக்கீங்க. ஸோ பாய்ஸ்க்கு தேவையான ஷர்ட், பேண்ட் எல்லா ஐட்டமும் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி கருகமணி எல்லாம் போட்டு ஒரு அம்மா வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. இது என்னன்னு கேட்கும்போது கொலுசு மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஜஸ்ட் ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் தான். சரி ஓகே, அதனால் என்ன டிஃப்ரெண்ட்டாக ஒரு கலரில் நம்ம செலக்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு மூணு செட் எடுத்துக்கிட்டேன். வெரைட்டி ஆஃப் ஸ்லிப்பர்ஸு, ஷூஸு எல்லாமே அவைலபிள் இருக்குது. இங்கே வந்து சிபிஎஸ்சி என்சிஆர்டி கைடெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் இந்த கடையில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.